நான் இப்போ வந்து மீன் குழம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை ஃபுல்லாக வைக்க போகிறேன். பாருங்க, நல்ல ஃப்ரெஷ் மீன் இது. இது சங்கரா மீன், இது வந்து ஷீலா மீன், ஊளி மீனுன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், இந்த வெலை மீனை போட்டுடலாம். அப்போ வந்து நல்லா உள்ளே உரைச்சிக்கும்.
பாருங்க, மீன் குழம்பு வச்சோம் அப்படின்னு சொன்னால யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மிலிட்ரி மேன் கார்த்திக்காக தான் வச்சோம். நம்ம கார்த்தி எப்போ வந்தாலுமே மீன் குழம்பு சாப்பிட்டது இல்லைல்ல, சாப்பிட்டதே இல்லை. சரி வாங்க சாப்பிடலாம், பசி வாங்க. பாருங்க, நம்ம யுகனும் வந்திருக்காரு. நம்ம யுகனுக்கும் மீன் ரொம்ப பிடிக்கும். அந்த யுகனுக்காகவும் நம்ம வந்து இன்னைக்கு மீன் செஞ்சுருக்கோம். ஆனால் அந்த கார்த்தியை பார்த்தாலே ஒரே அழுகை தான் அவனுக்கு.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான மூணு வகையான மீன் வச்சுட்டு நம்ம மீன் குழம்பு வைக்க போகிறோம். ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு சுவையில் இருக்கும். அந்த மூணு மீனும் சேர்ந்து ஒரு குழம்பு வைக்கும் போது ரொம்ப அருமையாக இருக்கும். இது யாருக்காக வைக்கிறேன் அப்படின்னா, நான் சொன்னேன்ல, என்னுடைய நாத்தனார் மருமகன் மிலிட்ரி மேன் வந்திருந்தார் இல்லையா, ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோமே, அவர் தான் இப்போ வந்து வராரு. ஏன்னா அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க, பத்திரிக்கை வைக்கிறதுக்காக வராங்க. அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம், எம்மா என்னம்மா நீங்கள் வந்து பத்திரிக்கை வைக்க போகிறோம் மீன் குழம்பு வைக்கிறீங்களேன்னு நினைக்காதீங்க. மதுரையில் வந்து கல்யாணம்னாலும் சரி, காது குத்துனாலும் சரி, பொண்ணுக்கு சீர் வச்சாலும் சரி, கெடா வெட்டு தான், ஒரே விருந்து தான். அதனால நம்ம வந்து செஞ்சு கொடுத்துருவோம்னு வச்சுக்கோங்களேன். அதனால நாங்கள் எல்லா அவங்க எல்லாருமே வந்து சாப்பிடுவாங்க. அதனால இன்னைக்கு மீன் குழம்பு வைக்க போகிறேன். அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்களையும் நான் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன்.
நம்ம Erode Ammachi மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஷீலா மீன், அதுக்கப்புறம் வெலை மீன், சங்கரா மீன் எல்லாம் போட்டு தான் இன்றைக்கி மீன் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து ஒரு மசால் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குவோம். இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்குவோம். எல்லாம் சேர்த்துட்டு இதில் நல்ல ஒரு மணம் கொடுக்கறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், இதுலேயே வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக போட்டுக்குங்க. நல்ல வாசனையாக சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு நாலு எணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு நான் வந்து சின்ன வெங்காயம் போடுவேன். இந்த வதக்கி அரைச்சி ஊற்றுறதுக்கு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். மூணு பெரிய வெங்காயம்.
இது பச்சையாக போட வேண்டாம், நான் லேசாக கொஞ்சம் வதக்கினா போதும். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக மட்டும் வதக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து இந்த அளவுக்கு வதக்கினா போதும். ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா போதும். வெங்காயத்தோட பச்சை மணம் மட்டும் போனால் போதும். இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதில் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய், நல்ல பெரிய தேங்காவாக எடுத்துக்கோங்க. அரை மூடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது ஒரு தேங்காய் ஃபுல்லாக, அதனால் இதில் அரை எடுத்துக்கிறேன் நான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா வதங்கிடுச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து என்ன பண்ணணும், பல்ஸில் போட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு இதையும் இதில் எடுத்து போட்டு நல்லா ஆறுனவுடனே எடுத்து போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மீன் குழம்பு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பாருங்க, இப்போ வந்து மசாலெலாம் நல்லா அரைச்சாச்சு. இப்போது இந்த குழம்பு வைக்கிறதுக்கு நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எல்லாமே செக்கில் ஆட்டினது, எது வேணாலும் வாங்கிக்கலாம். நல்லெண்ணெய் கடலெண்ணெய் இருந்தாலே ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போது இதுக்கு வந்து என்ன பண்ணலாம், ஒரு இருபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். மீன் குழம்பு இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக தான் இருக்கணும், ஆனால் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இதுலேயே நல்லா ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், மிளகு ஒரு பத்து மிளகு, அவ்வளோதான். தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இங்கே வச்சிடலாம். இப்போ வதக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம் பக்கத்து. பாருங்க, இதில் ஒரு நாலு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு இருபத்தஞ்சு பூண்டை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். எப்பயுமே எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க, அதாவது நீ எப்பயுமே நல்லா சமைப்ப, யாராவது வராங்கன்னு தெரிஞ்சால் அந்த சமையலோட டேஸ்ட்டே வேற லெவலில் இருக்கும். அதனால எங்கள் கிருஷ்ணகுமார், எங்கள் மருமகன் இருக்காங்களே கிருஷ்ணா, அதனால என்ன பண்ணுவாங்க, யாரும் வரமாட்டாங்க வீட்டுக்கு. வராமையே என்ன பண்ணுவாங்க, அக்கா இவங்க வராங்கக்கா அவங்க வராங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணாவே வீட்டுக்கு வரும். வந்துட்டு டேஸ்ட்டாக இருக்கும்ல சமையல். அதனால எப்பயுமே நம்ம வீட்டுக்குன்னு ஒரு சமையல் செய்வோம். நம்ம எப்பயுமே எல்லார் வீட்லேயும் அப்படிதான், நம்ம சரி இருக்கிறத வச்சுட்டு நம்ம செய்யலாம் அப்படின்ற மாதிரி செஞ்சுருவோம். ஆனால் யாராவது வீட்டுக்கு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லா செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு பார்த்து பார்த்து நம்ம செய்வோம். இப்போ சாதாரணமாக மீன் குழம்பெல்லாம் செய்கிற மாதிரி இருந்தால் இவ்வளோ பூண்டெல்லாம் சேர்க்க மாட்டோம். இப்போ எல்லாரும் போது நிறைய அளவும் ஜாஸ்தியாக போட்டு நம்ம வந்து ஃபுல்லாக குழம்பு வைப்போம் இல்லையா, அதுக்கேற்ற பொருட்கள் எல்லாம் கரெக்டாக போட்டு செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் அப்படி தான் செய்வோம். நானும் அதே மாதிரி தான் செய்வேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க.
பாருங்க, இது வதங்கிட்டு இருக்கும் போதே இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். உப்பும் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக இந்த வெங்காயத்துக்கு தகுந்த அளவுக்கு மட்டும் நம்ம சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் குழம்பு கூட்டி வச்சு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மட்டும்தான் போடுறேன், வெங்காயத்துக்கு தகுந்த அளவுக்கு தான் போடுறேன். அப்புறமா தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். எப்பயுமே நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்க நம்ம வராங்க வீட்டுக்கு அப்படின்னா அவங்களுக்கு நல்லா செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றது எல்லாத்துக்குமே உள்ள நினப்பு தான். அதனால் நானுமே எங்கள் நாத்தனார் பொண்ணு அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அவங்க பிள்ளைங்க மருமகன் எல்லாம் வர்றதுனால நான் வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து செஞ்சு வைக்கிறேன். சின்ன தக்காளியாக இருந்தது, அஞ்சு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதுலேயே நம்ம வந்து தக்காளியும் சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம், சீக்கிரமாக வதங்கிரும். பாருங்க, ஒரு பெரிய தக்காளி அளவுக்கு புளியை வந்து நான் நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து பாதி வந்து என்ன பண்ணியிருக்கேன், புது புளி போட்டேன், பாதி பழைய புளி போட்டேன். பழைய புளியில் மீன் குழம்பு வச்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பாருங்க, புளியை ஊற்றியாச்சு. இப்போ நான் குழம்பு மிளகாய் தூள் தான் போட்டு நம்ம செய்ய போகிறோம். குழம்பு மிளகாய் தூள் எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளோடது. அது பெருமையாக நானே சொல்லக்கூடாது, நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தவங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்பூன்லேயே நான் இப்போ வந்து மீன் குழம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை ஃபுல்லாக வைக்க போகிறேன். ஏன்னா ஒரு பத்து பேருக்கு மீன் குழம்பு வைக்க போகிறேன். அதனால இந்த கரண்டிலேயே அஞ்சு கரண்டி அளவுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, குளிச்சு எடுத்துக்கோங்க. அஞ்சு கரண்டி அளவுக்கு எடுத்துக்கலாம். அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், இதுலேயே குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதுலேயே சேர்த்துடலாம். பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தேவைன்னா பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் வெங்காயம் இதெல்லாம், இதையும் இதுலேயே ஊற்றிடலாம். நம்ம ஒவ்வொரு மெத்தடில் வைக்கலாம். இது வந்து ஈஸியான மெத்தட். நல்லா கலந்து விட்டுக்குங்க. இனிமேல் தண்ணி ஊற்றிக்கலாம். போட்டதுக்கப்புறம் சரியாக இருக்கும்.
நல்லா வதங்கட்டும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், கல்லாமணி மாங்காய் வச்சுருக்கேன். ஒரு பெரிய மாங்காயில் பாதி அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த சைஸ்க்கு பீஸ் போட்டுக்கோங்க. இதையும் இதிலே போட்டு வதக்கிக்கலாம். நல்ல டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் மாங்காய் போட்டு மீன் குழம்பு வச்சோம்னா. காஷ்மீரி சில்லி பவுடர் மட்டும் நல்லா இந்த குட்டி ஸ்பூன் இருக்குல்ல, இதில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். இது நல்ல கலர் கொடுக்கும் மீன் குழம்புக்கு. பாருங்க, தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா பாருங்க இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இந்த குழம்பு எடுத்து இதில் ஊற்றிடலாம். இனிமேல் தண்ணி ஊற்றிக்கலாம், ஏன்னா திக்காக இருக்கு. பாருங்க, மீன் போட்ட உடனே ஃபுல்லாக வந்துடும் நமக்கு குழம்பு. பாருங்க எந்த அளவுக்கு குழம்பு வச்சுருக்கோன்ட்டு. இப்போ இதை நீங்கள் வாயில் ஊற்றி பார்த்தீங்கன்னா உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். பார்த்துட்டு தேவைன்னா போட்டு பாருங்க. மீன் குழம்பு கூட்டி வச்ச உடனே எப்படி சூப்பராக இருக்கு. இன்னும் கொதிச்சு மீனெல்லாம் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். லேசாக அந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். இது வந்து ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஒலை கொதிக்கிற மாதிரி கொதிக்கணும். பாருங்க, இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா ஒலை கொதிக்கிற மாதிரி கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், பாருங்க குழம்புமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்காகவும் ஆயிடுச்சு. பாருங்க, இந்த ஸ்டேஜில் நல்லா வெலை மீன் வந்து நல்லா கல்லாட்டம் இருக்கு பாருங்க. இது உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா உரைக்கணும்னா இது கொஞ்சம் முன்னாடியே போட்டுடணும். பாருங்க, நல்ல ஃப்ரெஷ் மீன் இது. இது சங்கரா மீன், இது வந்து ஷீலா மீன், ஊளி மீனுன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், இந்த வெலை மீனை போட்டுடலாம். அப்போ வந்து நல்லா உள்ளே உரைச்சிக்கும். இதை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம சங்கரா மீன் இதெல்லாம் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். ஏன்னா இது சீக்கிரமாக பாருங்க, இதை போட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுல. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ இந்த மீனெல்லாம் சங்கரா மீன் வால் தலை எது இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம். குழம்பு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இது ஷீலா மீன். எல்லா மீனும் போட்டாச்சு. இப்போ இதில் வந்து இந்த சங்கரா மீன் தலையும் போட்டுடலாம். ஏன்னா இதில் நிறைய சதை இருக்கும், நல்ல டேஸ்ட் இருக்கும் சங்கரா மீன் குழம்பு. எல்லாம் போட்டுட்டு கடைசியாக தலை போட்டுக்கலாம்.
பாருங்க, இதில் வந்து ரெண்டு பச்சை மிளகா வாசத்துக்கு போட்டுக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சமாக ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் போட்டு நல்லா கொதிச்சிருச்சு. மீன் வந்து நல்லா போட்டு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி நம்ம வந்து கருவேப்பிலையை போட்டுக்கோங்க, பச்சை மிளகாயும் போட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். சும்மா சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு. ரெண்டு நிமிஷம் கழித்து எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். நல்லா ஓப்பனில் வைங்க. அப்படி பாருங்க, மீன் குழம்பு நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இறக்குற நேரத்தில் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலையை போட்டுருங்க. போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. மீன் குழம்பு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு.
பாருங்க, மீன் குழம்பு வச்சோம் அப்படின்னு சொன்னால யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மிலிட்ரி மேன் கார்த்திக்காக தான் வச்சோம். நம்ம கார்த்தி எப்போ வந்தாலுமே மீன் குழம்பு சாப்பிட்டது இல்லைல்ல, சாப்பிட்டதே இல்லை.
ஆ கண்டிப்பாக. நான் சாப்பிட்டது மட்டன் சாப்பிட்ருக்கோம், சிக்கன் சாப்பிட்ருக்கோம், அதுக்கடுத்து பறக்கிறது உருண்டை எல்லாம் சாப்பிட்ருக்கோம்.
மட்டன் சாப்பிட்ருக்கோம், சிக்கன் சாப்பிட்ருக்கோம், பிரியாணி சாப்பிட்ருக்கோமா, எல்லாம் சாப்பிட்டாச்சு.
பட்டு நீந்துறதை இன்னும் சாப்பிடல.
நீந்துறது நான் சாப்பிடல சாப்பிடல அந்த நீந்துறதை தான் இன்னைக்கு வந்து நம்ம சாப்பிட போகிறோம். கார்த்தி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு.
ஆ கண்டிப்பாக.
ம், இந்த அம்மாவுக்கு தான் ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க, அதுக்காக பத்திரிக்கை வைக்கிறதுக்கு வந்திருக்காங்க. உன் பேர் என்ன சொல்லு? இனியாவை எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நம்ம ஜனனியோட ஃபங்க்ஷன்ல டான்ஸ் ஆடிச்சுல, சும்மா குத்து குத்துன்னு குத்தியாச்சு.
ஃபங்க்ஷனில் டான்ஸ் ஆடுனேன்.
சரி வாங்க சாப்பிடலாம், பசி வாங்க வாங்க. ஏய் யுகன் வா, யுகன் வா, யுகன் யுகன் வா, இங்க வா, வா யுகன் வா. பாருங்க, நம்ம யுகனும் வந்திருக்காரு. நம்ம யுகனுக்கும் மீன் ரொம்ப பிடிக்கும். அந்த யுகனுக்காகவும் நம்ம வந்து இன்னைக்கு மீன் செஞ்சுருக்கோம். ஆனா அந்த கார்த்தியை பார்த்தாலே ஒரே அழுகை தான் அவனுக்கு.